Welcome to Katral Karpithal channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். மொத்தம் இதில் முப்பது கேள்விகள் இருக்குது. முப்பது கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து பதினஞ்சு அல்லது இருபது கேள்விகள் எப்போவுமே நம்மளோட தேர்வுகளை கேட்கப்படுது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கும் டெய்லி முக்கியத்துவம் கொடுங்க. நான் லாஸ்ட்டாக பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சா முடியாது. அதனால டெய்லி ஒரு இருபது முப்பது கேள்விகள் பார்த்துட்டே வாருங்க. இப்போ முதல் கேள்வி பார்த்தலாம். எது எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க செயல் அப்படின்ற திருக்குறள்ல எது எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மிகை மிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குற்றம்க்கு எதிர்ச்சொல் நாடி, குணம்க்கு எதிர்ச்சொல் குற்றம், மிக்கக்கு எதிர்ச்சொல் செயல். ஸோ இதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குணம் குற்றம். இதுதான் எதிர்ச்சொல். குணம் குற்றம் அப்படின்றதான் குணத்துக்கு எதிர்ச்சொல் என்ன, குற்றம் அப்படின்றதான் எதிர்ச்சொல்லா இருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியங்களை கண்டறிக. என் எழுதுகோள் இதுவல்ல, என் எழுதுகோள் இதுவன்று, உடைகள் கிழிந்து விட்டது, உடைகள் கிழிந்து விட்டன. இதுல எது சரியான விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த நாலுல எது சரியா இருக்கு ஒருமை பன்மை இல்லாம அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டும் நாலும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டும் நாலும் சரி. என் எழுதுகோள் இதுவன்று, என் உடைகள் உடைகள் கிழிந்து விட்டன அப்படின்றது. அப்போ இரண்டும் ஆப்ஷன் பி இரண்டும் நாலும் சரி. இரண்டுல என்ன இருக்கு? என் எழுதுகோள் இதுவன்று, உடைகள் கிழிந்து விட்டன அப்படின்னு. அடுத்து மூன்றாவது கேள்வி, உவமை தொடர்கள். உடலும் உயிரும் போல, அச்சில் வார்த்தார் போல, அணி வகுத்தார் போல, வேம்பும் அரசும் போல. பின் வருவனவற்றில் இத்தொடருக்கு பொருத்தமானவையை தேர்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல்லாமே ஒரே பொருளுடையன. இரண்டும் மூன்று நாலும் ஒரே பொருளுடையன, ஒன்று ரெண்டு மூன்று மட்டுமே ஒரே பொருளுடையன, ஒன்று ரெண்டு நாலு மட்டுமே ஒரே பொருளுடையனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு நாலு மட்டும் ஒரே பொருள். அப்போ ஒன்று என்ன? உடலிலும் உயிரும் உடலும் உயிரும் போல, அணி வகுத்தார் போல, வேம்பும் அரசும் போல அப்படின்ற மூணுமே ஒன்று மூணு சாரி ஒன்று ரெண்டு நாலு மூணு கிடையாது ரெண்டு. அப்ப அச்சில் வார்த்தார் போல, வேம்பும் அரசும் போல, உடலும் உயிரும் போல, அச்சில் வார்த்தார் போல, வேம்பும் அரசும் போல, இது எல்லாத்துக்கும் என்னன்னா ஒரே பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வலுவு சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. வத்தல் அருகே கோடாரி இருந்தது, வற்றல் அருகே கோடாரி இருந்தது, வற்றல் அருகே கோடாரி இருந்தது, வலது பக்கம் சீகக்காய் இருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி வற்றல் அருகே கோடாரி, ஆப்ஷன் சி வற்றல் அருகே கோடாரி இருந்தது. இதற்கு சரியான விடை வற்றல் அருகே கோடாரி இருந்தது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பிறமொழி சொற்களற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. எது பிறமொழி சொல் இல்லாம வாக்கியமா இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மேஸ்திரியிடம் அலமாரி ஜன்னல் சாவி, தலைமை தொழிலாளியிடம் நெடும்பேழை பால்கனி திறவுகோல், பஜார் மைதானத்தில் ஜமுக்காலம், கடைத்தெரு திறந்த வெளி திடலில் விரிப்பு. இந்த நாலு வாக்கியங்கள்ல எது பிறர் மொழி சொல் இல்லாத வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை இந்த நாலு வாக்கியங்கள்ல எது பிறமொழி சொல் இல்லாத வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் இரண்டு மற்றும் நாலு தான் பிறமொழி சொல் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தலைமை தொழிலாளியிடம் நெடும்பேழை பால்கனி திறவுகோல். அடுத்து நாலாவது கடை தெரு திறந்தவெளி திடலில் விரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டு மற்றும் நாலு சரி. அடுத்து ஆறாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குதல் கீழ்கண்டவற்றுள் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. பொழுது சேவல் விழித்தான் கண் கூவி விடிந்தது, பொழுது சேவல் கூவி விடிந்தது கண் விழித்தான், சேவல் கூவி பொழுது விடிந்தது விழித்தான் கண், சேவல் கூவி பொழுது விடிந்தது கண் விழித்தான். இதற்கு நம்மளுக்கு படிக்கும் போதே தெரியும் எது சரியானதுன்ட்டு. ஆப்ஷன் டி சேவல் கூவி பொழுது விடிந்தது கண் விழித்தான்றது சரியானது. சேவல் கூவுனதும் பொழுது விடிஞ்சிருச்சு, கண் விழிச்சிட்டாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, டிலிஜென்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு கீழ்காணும் விதிகளில் எது தவறானது? ஆப்ஷன் ஏ தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உழைப்பு, ஆப்ஷன் பி சிரத்தை, ஆப்ஷன் சி ஊக்கம், ஆப்ஷன் டி அக்கறை. இப்போ இந்த டிலிஜென்ஸ் அப்படின்ற வார்த்தைக்கு எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. உழைப்பு அப்படின்றது இதுக்கு தவறானது. அப்போ சிரத்தை, ஊக்கம், அக்கறை அப்படின்றது சரியான வார்த்தை. சிரத்தை, ஊக்கம், அக்கறைன்றது சரியான வார்த்தை. அடுத்து எட்டாவது கேள்வி, படு என்னும் வேறு சொல்லின் தொழில் பெயரை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் தொழில் பெயர் கேட்டிருக்காங்க. ஸோ இது படு அப்படின்றது வேறு சொல். அப்போ தொழில் பெயர் என்ன? பட்ட, பட்டு, படுதல், பட்டவன் கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு சரியான ஆப்ஷன் டி படுதல். தள்ளல் வந்தாலே தொழில் பெயர். அப்ப பட்ட அ வந்திருக்கு, அப்ப என்னது? பெயரெச்சம். பட்டு அப்படின்றது வினையெச்சத்தை குறிக்கும். இப்ப படுதல் அப்படின்றதான் தொழில் பெயரை குறிக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பிஞ்சிலேயே இழுத்தது போல் போல உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. பிஞ்சிலேயே இழுத்ததை இழுத்தது போல அப்படின்ற உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ திட்டமிடாமை, ஆப்ஷன் பி அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல், ஆப்ஷன் சி முயற்சியின்மை, ஆப்ஷன் டி பிறர் மேல் ஆளுமை செலுத்துதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு பிஞ்சிலே இழுத்தது போல அப்படின்றதுக்கு உவமை தொடருக்கு ஆப்ஷன் பி அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல் அப்படின்றதுதான் கரெக்ட். பிஞ்சிலே இழுத்தது போல அப்படின்ற உவமைக்கு என்னது? அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஆப்ஷன் ஏ பூ, ஆப்ஷன் பி கோ, ஆப்ஷன் சி கா, ஆப்ஷன் பி ஆ. அப்போ கோ அப்படின்றதான் அரசனை குறிக்கிறது. கோ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழி அரசனை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பயம், கிழித்தல் ஒரு பறவை. ஆப்ஷன் பி கிழித்தல் ஒரு பறவை பயம். ஆப்ஷன் சி கிழித்தல் பயம் ஒரு பறவை. ஆப்ஷன் டி ஒரு பறவை பயம் கிழித்தல்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பயம் கிழித்தல் ஒரு பறவை. அப்போ இந்த கிளி, இந்த லீக்கு பயம்னு பொருள் கொடுக்குது, இந்த லீக்கு பயம்னு கொடுக்குது, இந்த லீக்கு கிழித்தல்னு கொடுக்குது. கிளி அப்படின்றது நமக்கு தெரியும் பறவை. அப்போ பார்த்து வச்சுக்கோங்க எந்த லீக்கு எந்த லா லாக்கு என்ன வார்த்தைகள். அப்ப கிளினா பயம், கிழித்தல் ஒரு பறவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பனி இரண்டாவது கேள்வி, காலங்களில் தெருவில் மழை வைக்காதே காலை அப்படின்ற சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மழைக்காலங்கள் வைக்காதீர் காலை தெரு. ஆப்ஷன் பி தெருவில் வைக்காதீர் காலை மழைக்காலங்களில். ஆப்ஷன் சி மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர். ஆப்ஷன் டி வைக்காதீர் காலை காலங்களில் மழை தெருவில். அப்போ இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர் அப்படின்றது. மழைக்காலங்களில் தெருவில் காலை வைக்காதீர் அப்படின்றதா சரியான விடை. அடுத்து பதிமூணாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை செடி, செப்பு, செல்வம், சென்னை. ஸோ வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு இதற்கு சரியான விடை என்னன்னு, ஏன்னா அகர வரிசைப்படி இதெல்லாம் ஈஸி, நம்ம எக்ஸாம் ஹாலில் போட்டுடலான்னு நினைக்கிறது தான் நம்மளுக்கு ஒன்று டைம் மேனேஜ் பண்ண முடியாமல் திணறுவோம், இன்னொன்று டைம் ரொம்ப நீண்டுக்கிட்டே போகும், இன்னொன்று பதட்டத்தில் தவறு செஞ்சுருவோம். அதனால வீடியோ பாஸ் பண்ணி அகர வரிசைப்படி உள்ள சொற்கள் எல்லாம் கரெக்டாக நீங்களே போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து பதினான்காவது கேள்வி, உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான் அப்படின்றது ஆப்ஷன் ஏ வருவான், ஆப்ஷன் பி வந்திலான், ஆப்ஷன் சி வருகிறான், ஆப்ஷன் டி வருகின்றான்னு சொல்லியிருக்காங்க. உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி வந்திலான் அப்படின்ற எதிர்மறை தானே.
ஸோ வந்திலான் அப்படின்றதான் சரியான விடை. அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம். இதுல பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. இந்த பொருந்தாத சொல் வந்து இதுல ஈஸியா இருக்கறனால ஈஸியா எழுதுவாங்க. இதெல்லாம் நிலங்கள், ஐந்து நிலங்கள்ல குறிக்குது. இல்லம் அப்படின்றது மட்டும் கிடையாது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்றதான் வரும். இல்லம்ன்றது தவறு. ஸோ ஆப்ஷன் சி பொருந்தாத சொல். அடுத்து பதினாறாவது கேள்வி, கொல்லையிலேயே வாழை, பலா, மாங்கனிகள் குலுங்கும்னு கொடுத்திருக்காங்க. இவ்விடைக்கேற்ற வினாவினை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் ஏ எது குலுங்கும், ஆப்ஷன் பி எதுகள் குலுங்கும், ஆப்ஷன் சி கொல்லையிலே குலுங்குவன யாவை, ஆப்ஷன் டி எதுவும் குலுங்கவில்லை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கொல்லையிலேயே குலுங்குவன யாவை அப்படின்றதான் சரியான கேள்வி. அடுத்து பதினேழாவது கேள்வி, கொக்கக்க கூவும் பருவத்து உவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? இந்த உவமையால விளக்கப்படுற பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கொக்கை போன்ற வெள்ளை உள்ளம், ஆப்ஷன் பி காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல், ஆப்ஷன் சி பொறுமையுடன் இருத்தல், ஆப்ஷன் டி எதையும் கண்டு கொள்ளாமல் இருத்தல். அப்போ கொக்கக்க கூம்பும் பருவத்து அப்படின்றது காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல் அப்படின்ற பொருளை குறிக்குது. என்னது? காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல் அப்படின்ற பொருளை குறிக்குது. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பிறவினை தொடரை குறிப்பிடுக. ஆப்ஷன் ஏ பாத்திமா தமிழ் கற்றாள், ஆப்ஷன் பி பாத்திமா தமிழ் கற்பித்தாள், ஆப்ஷன் சி பாத்திமா மாணவர்களிடம் கூறினாள், ஆப்ஷன் டி பாத்திமாவிடம் மாணவன் தான் மதுரைக்கு செல்வதாக கூறினான்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாத்திமா தமிழ் கற்பித்தாள். பிறவினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா தமிழ் கற்பித்தாள் அப்படின்றதான் பிறவினை. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வினாட்சி உணர்ச்சி தொடர், ஆப்ஷன் பி வினா தொடர், ஆப்ஷன் சி கட்டளை தொடர், ஆப்ஷன் டி செய்தி தொடர். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி செய்தி தொடர். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார், இது எவ்வகை தொடர்? இதுக்கு ஆப்ஷன் டி செய்தி தொடர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபதாவது கேள்வி, திருக்குறளுக்கு டேஷ் என்னும் எண்ணுக்கும் பெரிது தொடர்புள்ளது. திருக்குறளுக்கும் எந்த எண்ணுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மூன்று, ஆப்ஷன் பி எட்டு, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி ஐந்து. அப்போ எந்த இதுக்கு ஏழு அப்படின்ற எண்ணுக்கும் திருக்குறளுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. இந்த ஏழு அப்படின்ற திருக்குறள் எண்ணு வந்து எத்தனை இடத்துல வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க தெரியாதுன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் அனுப்புறேன். இந்த ஏழுன்ற எண் வந்து திருக்குறள்ல எத்தனை இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்றத. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, பல கற்றும் கல்லாதவர் ஆக கருதப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஏ அறிவுள்ளவர், ஆப்ஷன் பி அறிவில்லாதவர், ஆப்ஷன் பி கற்காதவர், ஆப்ஷன் டி உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி உயர்ந்தோரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். பல கற்றும் நிறைய படிச்சிருந்தாலும் படிக்காதவங்களா கருதப்படுறது யாருன்னு கேட்டிருக்காங்க. உயர்ந்தோரோட பொருந்தி வாழ்ற வாழும் கல்வியை கல்லா படிக்காம இருக்காங்கல்ல, அவங்க தான் உண்மையிலேயே படிக்காதவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? Option A G U Pope, option B Veeramamunivar, option C Pavanandhi Munivar, option D Caldwell. திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். அப்போ ஜி யு போப் எந்த வருடம் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. திருக்குறள் பத்தின தொடர்பான செய்திகள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி ஒரு நோட்டு போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வீரமாமுனிவர் அறத்துப்பாலையும் பொருள்பாலையும் ரெண்டை மட்டும்தான் லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு, ரொம்ப முக்கியமானது. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, கொன்மு அப்படின்றதுக்கு பொருள் கூறுக. ஆப்ஷன் ஏ மேகம், ஆப்ஷன் பி போர், ஆப்ஷன் பி கற்றம், ஆப்ஷன் டி வானம். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மேகம். கொன்மு அப்படின்னா என்னன்னா மேகம்ன்றதான் பொருள். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, நாட்டுப்புற பாடல்களின் வகைகள். ஆப்ஷன் ஏ ஏழு, ஆப்ஷன் பி அஞ்சு, ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி எட்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏழுன்றத. நாட்டுப்புற பாடல் வகை எவ்வளோ? ஏழு வகைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கடம் இச்சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ குடம், ஆப்ஷன் பி பாம்பு, ஆப்ஷன் பி வேம்பு, ஆப்ஷன் சி உடம்பு. அப்போ கடம் அப்படின்றதோட பொருள் என்ன? ஆப்ஷன் டி உடம்புன்றதான் பொருள். கடம் அப்படின்னா உடம்பு அப்படின்றதான் பொருள். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kannadasan, option D Vanidasan. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்றது யாரோட கூற்று? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதிதாசன். அடுத்து பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? Option A G U Pope, option B option B C Vai Damodaran, option C Arumuga Navalar, option D Musi Purnalingam. Parithimar கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி அப்படின்றது யார் கொடுத்திருக்காரு? தி சி வை தாமோதரன். பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி அப்படின்ற பட்டத்தை வழங்கியவர் யாரு? சி வை தாமோதரன். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? ஆப்ஷன் ஏ சோழர் காலம், ஆப்ஷன் பி சேரர் காலம், ஆப்ஷன் சி பாண்டியர் காலம், ஆப்ஷன் டி நாயக்கர்கள் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? ஆப்ஷன் பி சோ ஆப்ஷன் ஏ சோழர் காலம். அப்போ செப்பு திருமேனி பொற்காலம் யாரோட காலம்? சோழர்களோட காலம். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கபாஷினி மானம் என்று பொருள் கூறுக. ஆப்ஷன் ஏ தாய்நாட்டு பற்று, ஆப்ஷன் பி தாய்மொழி பற்று, ஆப்ஷன் சி தாயின் மீது பற்று, ஆப்ஷன் டி சகோதரர் பற்று. பாருங்க எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு, இது வித்தியாசமா இருக்கு. இதுக்கு ஆப்ஷன் பி தாய்மொழி பற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? தாய்மொழி பற்று அப்படின்றதா இதுக்கு பொருள் கொடுக்குது. அடுத்து முப்பதாவது கேள்வி, யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? ஆப்ஷன் ஏ சர்க்கரை பொன், ஆப்ஷன் பி பொன் மிளகு, ஆப்ஷன் சி பட்டு மிளகு, ஆப்ஷன் டி முத்து இஞ்சி. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பொன் மிளகு அப்படின்றதா சரியான விடை. அப்ப யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடா எதை ஏற்றி சென்றனர் அப்படின்னா பொன் மிளகு. இதுல மொத்தம் முப்பது கேள்விகள் இருக்கு. முப்பது கேள்விகள் நான் இப்பதான் புதுசா தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்றவங்க மறுபடியும் இந்த வீடியோ பார்த்து டெஸ்ட் மாதிரி போட்டு பாருங்க. இல்ல நான் ஆல்ரெடி வீடியோ படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க டெஸ்ட் போட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன வீடியோஸ், அதாவது எனக்கு ஹிஸ்ட்ரி படிக்க கஷ்டமா இருக்கு, அதுலேருந்து இம்பார்ட்டண்டாக இருக்கிற டாப்பிக்கில் கொஷின் கொடுங்க அப்படின்னு வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.